செம்பகத்தை பார்த்தீங்களா வந்திருக்கிறது? மாஷால்லாண்டு. நிறைய செம்பகம். இந்த பழத்துக்கிட்டே இருக்கிறாங்கம்மா. அம்மா, இந்த மாதுளம் பழத்துக்கிட்ட வந்து இருக்கார். தின்றதுக்கு ஐடியா போல. நிறைய. மாஷா அல்லாஹ். என்னம்மா அவன் பார்த்துக்கிறீங்க? தின்னுங்களேன். தின்னலையா? நிறைய பழம். பழம் என்ன இருக்கிற தின்னுங்களேன். ஆ? இது எகிப்து நாட்டு பழம், மாதுளம் பழம். தின்னுனா தின்னுங்க, உங்களுக்கு பிரச்சனை இல்லை, தின்னுங்க. ஆ. என்னம்மா, எங்கேருந்து வந்தீங்க? ஆ? எங்கேருந்து வந்தீங்க? என்னங்க அப்போ? ஆ? உங்களோட பேர் என்ன? செம்பகமா? செம்பகமாம்மா? ஆ? ஆ, பழத்தை பார்க்கீங்களா? தின்னுங்க. ஆ. மாஷா அல்லாஹ். ஆ. வாங்க, போங்க, கிட்ட போங்க. போய் தின்னுங்கண்ணே. தின்னுமா. உங்களுக்கு தான் அது, தின்னுங்க. நாட்டி தண்ணி தின்னது உங்களுக்கு தான். போங்க, தின்னுங்க. ஆ. எனக்கு மேலே போகிறீங்களா? ஆ? ஆ? வாங்கம்மா, தின்னுங்க. ஆ. வாங்க, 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 வாங்க. எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? என்ன? வாங்கம்மா, அப்படியே வாங்க.